Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஐம்பொன் காம்போ ஆஃபர் தான் போட்டிருக்கோம். ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர் பீஸ் இந்த மாதிரி ஒரு இயரிங்ஸு, ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு டாலர் செயின் ப்ளஸ் ஒரு ரிங் சேர்த்து ஒரு காம்போ ஆஃபரில் ஒரு எட்டு காம்போ செட் பண்ணியிருக்கோம். ஒரு ஏழு எட்டு காம்போ செட் பண்ணியிருக்கோம். மினிமலாக ஒரு எட்டு காம்போ தான் செட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த டிசைன் இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் வேறு காம்போ உங்களுக்கு செட் பண்ணி தேவைப்பட்டாலும் அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து மாறும். நம்ம செட் பண்ணியிருக்க காம்போவுக்கு தான் அப்படியே அதே ப்ரைஸ் வரும். இல்லை வேறு டாலர் செயின், வேறு நெக்லஸ் இந்த மாதிரி செட் பண்ணி வேணால் அதே காம்போவை நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? இதில் கொடுத்துருக்க காம்போவை அப்படியே புக் பண்ணிக்கிறேன். ரொம்பவே பெஸ்ட்டாக நீங்கள் ஆஃபர் ப்ரைஸ்லேயே வாங்கிக்க முடியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா வீடியோஸ்க்கும் நம்ம கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்ட்ரா ஆடியோ ஆஃபரும் கொடுத்துருக்கோம். அதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா ஆஃபர் வேணுன்றவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு இதில் போடுற ஆஃபர் ப்ரைஸஸ் மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ பார்த்துட்டு அதை அதில் சொல்லியிருக்கதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிஃப்ட்டு ஆஃபர் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கிவ்அவே கிஃப்ட் தான் இந்த வீடியோ கொடுக்க போகிறேன். இந்த டாலர் செயின் தான் தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு வந்து பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு thirty two inches dollar chain. இந்த செயின் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மல்டி கலரில் கொடுத்துருக்கோம். மல்டி கலரில் இந்த மாதிரி உங்களுக்கு ரிங் வந்துடும். ரிங் வந்து ரேண்டம் சைஸ் வந்துடும். இது வந்து மீடியம் சைஸ் தான். எல்லாருக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும் இந்த சைஸு. இதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான மேட்சிங்கான ஒரு லீஃப் இயரிங் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின் ஒன் அட்டிகையோட வந்துடும். ஹார்ட் இன் பேட்டர்ன் செயின் பேட்டர்னில் வரக்கூட அட்டிகை. செயின் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். தேர்ட்டி இன்ச்சஸ் டாலர் செயின், அட்டிகை ப்ளஸ் ரிங்கு, இயரிங் இந்த ஃபோர் செட்டும் சேர்த்து காம்போவாக உங்களுக்கு வந்துடும். இந்த ஃபோர் செட்டும் சேர்த்து காம்போவாக தனித்தனியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இதோட ரேட்டு வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வரும். நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ நைன்ட்டி மட்டும் தான் பெஸ்ட் ஆஃபர். இந்த ரிங் மட்டும் தனியாக வாங்கினால த்ரீ ஹண்ட்ரட் வரும். இந்த இயரிங் டூ ஃபிஃப்டி வரும். இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி வரும். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டூ தௌசண்ட் மேலேயே கூட வரலாம் ஆஃபர் இல்லாமல் நீங்கள் புக் பண்ணும்போது. இதில் வந்து பெஸ்ட் ஆஃபரில் தான் செட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர் பீசஸும் சேர்த்து உங்களுக்கு ஆஃபரில் வந்துடும். Thousand two ninety plus shipping, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் காம்போ வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். ஒரு எலிஃபண்ட் டாலர் செயின் கொடுத்துருக்கோம். Twenty four inches length plus சூப்பரான ஒரு அட்டிகை, ஒரு இயரிங் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு இயரிங்கு. அப்படியே நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு எடுத்து கூட வேர் பண்ணிட்டு போகலாம். ரிங் பாருங்கள், நல்ல கிராண்டான த்ரீ ஃபிஃப்டி. இந்த ரிங்கோட ரேட்டே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி, இயரிங்கே த்ரீ ஹண்ட்ரட் வரும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு காம்போ தான். இதெல்லாம் டூ தௌசண்ட் மேலே தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் தௌசண்ட் டூ நைன்ட்டி மட்டும் தான். இதெல்லாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஏழே ஏழு காம்போ தான், எக்ஸ்ட்ரா காம்போஸ் இதில் கிடையாது. ஓகேங்களா? ஜஸ்ட் ஏழு காம்போ மட்டும் தான் செல செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதுலேயுமே வந்து இந்த டிசைன்ஸ்லையுமே வந்து ஒரு ரெண்டு மூணு செட்ஸ் மட்டும் தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து பத்து இருபது செட்டெல்லாம் கிடையாது. ரெண்டு செட்டு மூணு செட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்த உடனே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேருக்கு அப்படியே எடுத்து நீங்கள் நீட்டாக வேர் பண்ணிட்டு போகலாம். வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே வேர் பண்ண தேவையில்லை. அழகாக ஒரு டாலர் செயின், அட்டிகை, ஒரு இயரிங்கு, அப்படியே ஒரு ring. Just thousand two ninety மட்டும்தான். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான டக் டாலர் தான் கொடுத்துருக்கோம். வாத்து டாலர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்துடும். ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. இதுக்கு ரிங்கு பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்னில் அழகான ஒரு ரிங் மேட்ச் பண்ணியிருக்கோம். நல்ல பெரிய சைஸ் ரிங்காகவே வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு இயரிங்ஸும் பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு இயரிங்ஸ் மேட்ச் பண்ணியிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு அட்டிகை. ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand three ninety plus shipping. செயினோட length பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோட லென்த்து. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான் செட் பண்ணியிருக்கேன். ஃபுல் ரூபி ஸ்டோனில் ஒரு சூப்பரான ஒரு அட்டிகை, மான் டாலர் வச்ச சூப்பரான நல்ல ஒரு பெ கொஞ்சம் பெரிய சைஸ் டாலரோட தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கேன். மல்டி கலரில் ஜே டைப் இயரிங்ஸ் வந்துடும். அண்ட் ரிங் சூப்பரான லீஃப் பேட்டர்னில் ஒரு அழகான ரிங்கு கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேண்டாம் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு combo, just thousand three ninety plus shipping. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு plus shipping, thousand three ninety plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு காம்போ தான். சூப்பரான ஒரு லீஃப் பேட்டர்ன் இயரிங்ஸ் வந்துடும். அண்ட் அழகான ஒரு ரிங்கு வந்துடும். பாருங்க, நல்ல கிராண்டான பெரிய சைஸ் ரிங்கு வந்துடும். ஃபுல் ஸ்டோன் அட்டிகை கொடுத்துருக்கோம். அண்ட் லோட்டஸ் டாலர் செயின் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸில் வந்துடும். ஃபுல் ஸ்டோனில் உங்களுக்கு அட்டிகை வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த அட்டிகை மட்டும் தனியாக வாங்கினாலே உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு தெரியும். ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். Just thousand four fifty plus shipping, thirty inches length.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலரில் உங்களுக்கு இயரிங்ஸ் கொடுத்துருக்கோம். லீஃப் பேட்டர்னில் மல்டி கலர் இயரிங்ஸ் வந்தும் சூப்பரான ஒரு ரிங் கொடுத்துருக்கோம். சேம் மல்டி கலரில் சிங்கிள் ஸ்டோன் அட்டிகை, ஃபுல்லாக மல்டி கலர் சிங்கிள் ஸ்டோன் அட்டிகை வந்துடும். சூப்பரான thirty inches long chain dollar chain கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்கில் டாலர் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best best offer price just thousand four fifty plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலரில் சூப்பரான ஸ்வான் டாலர், கொஞ்சம் பிக் சைஸாகவே வந்துடும். ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஒரு normal big size. White and ruby காம்பினேஷனில் ஃபுல் ஸ்டோன் அட்டிகை வந்துடும். அண்ட் மல்டி கலரில் சூப்பரான லீஃப் இயரிங்கும் லீஃப் ரிங்கும் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். அப்படியே ஃபங்க்ஷன் யூஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just thousand four ninety மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டாலர் செயின் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு காம்போ செட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே வந்து லிமிட்டடான ஒரு காம்போ தான் செட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அப்படியே நீங்கள் எடுத்து ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு கலெக்ஷன். ஸ்டோன் ஜுவல்லரிஸ் லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் மந்த் அடுத்தடுத்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா இப்போயே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஆஃபரில் போடும் போதே நீங்கள் புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்ல கொடுத்துருக்கோம். சூப்பரான கிராண்டான இயரிங்ஸ் அண்ட் ரிங் வந்துடும். ஃபுல் ஸ்டோன் அட்டிகை வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு டாலர் செயின் வந்துடும். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் டாலர் செயின் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand five fifty plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு கிராண்டான ஒரு செட்டு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thousand five fifty plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த டிசைன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரி காம்போஸ் வந்து நம்ம செட் பண்ணி வீடியோஸ் போடலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.